Aanmeegam plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொளியில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. சாதாரணமாகவே இந்த சூரிய பகவானுடைய ஒட்டி ஒருவர், இல்லைன்னா கொஞ்சம் முன்னாடி போவார், அப்படியே பின்னாடி வருவார், இப்படி தான் ஒரு ஜாதகம். அற்புதமான ஒரு ஜாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சூரியன், புதன், சுக்கிரன் இதை வச்சே சொல்லிடலாம். மூணும் ஒரே இதில் வரும். ஒன்று ஒரே ராசியில் இருக்கும், இல்லைன்னா பக்கத்தில் பக்கத்தில் மாறி இருக்கும், அவ்வளோதான். அப்போ அது அற்புதமான கரெக்டான ஒரு ஜாதகம்னு சொல்லலாம். இப்போ சூரியன் எங்கே இருக்காரோ அங்கேருந்து 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காருன்னா அது வந்து ஜாதகம் கரெக்ட் இல்லைன்னு நீங்களே தெரிஞ்சுட்டுலாம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சந்தோஷக்காரகன், கலத்திரக்காரகன். அதாவது கலத்திரம் அப்படிங்கிறது துணை, துணை ஏற்படுத்தி கொடுக்குறவர் இந்த சுக்கிர பகவான். சாதாரண எல்லா ஜீவராசிகளும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் 20/12/2025 முதல் 13/1/2026 வரைக்கும் 25 நாட்கள் தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த தனுசு ராசியில் ஏற்கனவே ஆல்ரெடி குரு பகவான், இந்த சூரிய பகவான், செவ்வாய் பகவான் இருக்கார். அந்த குருவின் 7ஆம் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த தனுசு ராசிக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானும் குருவின் 7ஆம் பார்வையை பெறார். குரு சுக்கிர யோகம். ரெண்டு குருமார்களும் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறார். 7ஆம் பார்வை சமசப்தம பார்வைன்னு சொல்றது ரொம்ப அற்புதம். ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய நன்மைகளை பண்ணுவார். ஒரு சில ராசிக்கு மட்டும்தான் கொஞ்சம் அப்படி இப்படி மத்தியமமான பலன்கள், ஆனாலும் குருவோட பார்வையால் சமாளிச்சிருவார். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இவாளுக்கு ஆரம்பமே பார்த்தீங்கன்னா சுக்கிரதசை. குட்டி சுக்கிரன், குட்டி சுக்கிரன் எதுக்குமே உதவாது. அது அந்த பரணி, பூரம், பூராடத்தில் பிறந்தவா குழந்தையிலேயே எல்லா சுகத்தையும் அனுபவிச்சிருவா. ஆனால் ஆல்ரெடி எல்லா குழந்தைகளும் முக்கால்வாசி குழந்தையில பருவம் அப்படின்னாலே சந்தோஷம்தான். ஸோ குட்டி சுக்கிரன் அப்படிங்கும்போதே கொஞ்சம் அந்த இளமையிலேயே அந்த பொழுதுபோக்கு, ஜாலி அது எல்லாத்தையும் அனுபவிச்சிருவா. ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதி. அதுவும் ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா 1 6 குடையவன், துலாம் ராசிக்கு 1 8 குடையவன். ரிஷபம் துலாம் ரெண்டு பேரும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். 20/12/2025 முதல் 30/12/2025 வரைக்கும் 11 நாட்கள் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார் இந்த சுக்கிர பகவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 31/12/2025 முதல் 9/1/2026 வரைக்கும் 10 நாட்கள் அவரோட சொந்த நட்சத்திரமான பூராடம் நட்சத்திர காலில், அதாவது சுக்கிர பகவானோட சொந்த நட்சத்திரமான பூராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். 10/1/2026 முதல் 13/1/2026 வரைக்கும் 4 நாட்கள் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த 25 நாட்கள் இதுதான் கணக்கு. ஏன்னா சாதாரணமாக ஒரு சுய ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா அந்தந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, என்ன ஏது, லக்னாதிபதி யார், ராசியாதிபதி யார், இந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் இந்த கிரகம் நிற்கிறது, இதெல்லாம் பார்க்கணும். அடுத்தது தசாபுக்தி, அதுக்கடுத்து கோச்சாரம். அது மாதிரி இந்த ஒரு ராசியில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ணுறார் அப்படின்னா எந்தெந்த நட்சத்திர சாரத்தில் வராரோ அந்தந்த நட்சத்திர சாரத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் வேலையை செய்வார். அந்த நட்சத்திரம் அவளுக்கு என்ன இது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி அப்படின்னு. ஆக இந்த தனுசு ராசியில 25 நாட்கள் சூரியன் செவ்வாயோட இணைந்து குருவின் 7ஆம் பார்வை பெற்று அதி அற்புதமான சஞ்சாரம் பண்ணின்னு இருக்கார் இந்த சுக்கிர பகவான். இதைவிட பார்த்தா ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது கோடானு கோடி நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எதுக்காக சொல்லணும்னா அப்போ தான் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும், நிறைய பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி வரும். ஆக இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? அன்பான மீன ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது அதி அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. சுக்கிரனாலே சந்தோஷம் தாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி, சகாயாதிபதி, 3 8 குடையவன். ஆனால் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த சந்தோஷங்கிறது எட்டாக்கனியாக தான் இருக்குது இது வரைக்கும். புனர்ப்பு, அதாவது பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி, எல்லாருமே ஒரு பிரச்சனையில சிக்கி தவித்துன்னு தான் இருக்கீங்க. யாராக இருந்தாலும் பணம் காசு நிறைய வச்சிருந்தா கூட ஏதோ ஒரு விஷயத்துல உங்களை போட்டு அமுக்குது. அதே சமயம் பணம் இல்லை அப்படின்னா அந்த பணம் தான் பிரச்சனையாக இருக்குது. எவ்வளவோ கடுமையான நெருக்கடிகளுக்கிடையே நீங்கள் வந்து அப்படியே டிராவல் பண்ணுறீங்க பாருங்க, பெரிய விஷயம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் பாக்கியஸ்தானத்துலேருந்து உங்களை சமாளிக்க வச்சார். ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களோட தந்தையார் ஆதரவாக இருந்தது, தந்தை வழி உறவினர்கள், சகோதர சகோதரிகள், இதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்தது, பாக பிரிவினைகள் சுமூகமாக முடிஞ்சுது, பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சது. இப்போ இந்த பாக்கியஸ்தானத்தை விட்டு விலகிய சுக்கிர பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துக்கு வர்றார். இது உபஜயஸ்தானங்கள் ஒன்று அப்படின்னாலும் இந்த சுக்கிரன் 10ஆம் இடத்துல வரார் அப்படிங்கும்போது உத்தியோகத்தில் கொஞ்சம் நெருக்கடிகள் அதிகமாகும், வேலை பலு அதிகமாக இருக்கும் மாதிரி இருக்கும். ஆமே தொழில் வியாபாரத்துலையும் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு.
ஆனால் இந்த மீனராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரம் மட்டும் ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்தால் தான் வெற்றி கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கு லாபங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகமாகட்டும் தொழில் வியாபாரமாகட்டும் நல்லதே நடக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு அமையும். அதுமாதிரி புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். ஆனால் கவனமாக இருக்கணும். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கும்போது நம்மளோட பணம் வந்து அங்கே போடுறோம். அந்த பணத்தை போடும்போது அந்த மகாலட்சுமி நமக்கு திருப்பி வரணும். அதனால் அதை கவனமாக பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. அதுமாதிரி இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவாளும் கவனமாக செய்யணும். ஏன்னா ஜீவனம் விஷயமா நீங்கள் செய்யக்கூடிய சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். 20/12/2025 முதல் 30/12/2025 வரைக்கும் 11 நாட்கள் கேதுவோட மூலம் நட்சத்திர காலில் வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. ஞானக்காரகன் கேது. உங்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறத விட எடுக்கிற காரியங்கள் வெற்றியை கொடுக்கணும். ஏன்னா எடுக்கிற காரியங்களினோட வெற்றியின் மூலமாக தான் சந்தோஷம் கிடைக்கும். அதனால் காரியங்களில் கவனமாக இருங்க, சந்தோஷம் கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காக சுக்கிர பகவானோட அருள் கிடைக்கும். அப்போ கேதுவோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த கேது வந்து உங்களுக்கு எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போ உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, உங்களுக்கு ஒரு டாப் மோஸ்ட் லெவலில் கொண்டு வருவார். ஏன்னா மறைந்த கேது வந்து ஓரளவுக்கு நிறையா பண்ணுவார். ஏன்னா ராகு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். முயன்றால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி. அப்போ இந்த 11 நாட்கள் நீங்கள் கவனமாக வேலை செஞ்சீர்கள் அப்படின்னா ரொம்ப நல்லா ஒரு அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் உட்காந்துட்டு இருக்கார். கொஞ்சம் அப்படியே அனுசரித்து போகிறது நல்லது. 31/12/2025 முதல் 9/1/2026 வரைக்கும் 10 நாட்கள் 3, 8 கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் நட்சத்திர சாரமான பூராடம் நட்சத்திரத்தில் வரார். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகளின் வழியில் ஒரு வருமானம் உங்களுக்கு வரும். ஏதோ ஒன்று இந்தப்பா வச்சுக்கோப்பா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் செய்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுமாதிரி உங்களோட புதிய முயற்சிகள் விஸ்வரூபம் எடுக்கும். புதிய முயற்சிகள் ரொம்ப விஸ்வரூபமாக ஒரு முன்னேற்றம். அதுமாதிரி உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா கொஞ்சம் உத்தியோகமாகட்டும் தொழில் வியாபாரம்னு கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நேரங்காலம் தெரியாமல் உழைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க.
10/1/2026 முதல் 13/1/2026 வரைக்கும் 4 நாட்கள் பகைருண ரோகாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான உத்திராடம் நட்சத்திரத்தில் வரார். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் சக்க போடு போடுவீங்க. உங்களோட வேலைகள்லாம் அற்புதமாக முடியும். இந்த வேலை இந்த டயத்துக்கு எடுத்தோம்னா நமக்கு சக்ஸஸ் அப்படின்னு. அதேமாதிரி தொழில் வியாபாரம் சாதாரண மீனராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு தொழில் கொஞ்சம் இந்த கொடுக்கல் வாங்கல் நிறைய பேருக்கு அமையும். இந்த லேவாதேவின்னு சொல்லுவாள். ஏன்னா உங்களோட ராசிநாதன் குரு பகவான், அதே சமயம் ஜீவனாதிபதியும் அவர் தான். அப்போ இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவளுக்கு ஓரளவுக்கு நன்மை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனாலும் புதுசாக ஒரு முதலீடு பண்ணணும், இல்லை யாருக்காவது கடன் கொடுக்கணும்னா பார்த்து அதை செய்கிறது நல்லது. அடுத்தபடியாக உத்தியோகத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சாதனை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா ஒரு நீண்ட நாட்களாக ரொம்ப நாளாக ஒரு சின்ன வேலை ஓடின்னு இருக்குது, அது பெண்டிங் நடக்க மாட்டேங்கிறது. எவ்வளோ பேர் ட்ரை பண்ணிட்டா அது நடக்கலை. நீங்கள் போய் ஈஸியாக முடிச்சு கொடுத்துருவீங்க. எங்கேயோ ஒரு சின்ன மிஸ்டேக் அது உங்கள் கண்ணுக்கு படும், அதை கரெக்ட் பண்ணுவீங்க, முடிஞ்சு போச்சு வேலை. எல்லாருக்கும் திருப்தி கிடைக்கும், உங்களுக்கு அவார்டு கிடைக்கும், சந்தோஷம். அதுமாதிரி தொழில் வியாபாரம் இப்படி தான் ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கடன் குறையுங்க. உங்களுக்கு ஒரு வருமானம் வரும், அந்த வருமானத்தை வச்சுட்டு கடன் அடைச்சிடுவீங்க ஓரளவுக்கு. சிறப்பான ஒரு வாழ்க்கை. அதேமாதிரி உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை. சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும்னா தாயார் வழிபாடு, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலேயே 3, 8 குடைய அதிபதி ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து குருவின் 7ஆம் பார்வையை பெற்று அதி அற்புதமான உன்னதமான பலன்களை கண்டிப்பாக வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.